வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி ஒன்று, புத்தர் கேள்விகள் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஏழ்மைக்கு மூலம் யார்? உயிர்தான் என்ன? எந்த விதம் மரணம், நோய், முதுமை மூன்றும் வாழ்விலே தோன்றிப் பெருந்துன்பமாகும் வகை என்ன என்று அன்று புத்தர் கேட்டார். ஊழ்வினையால் தெய்வத்தால் இவைகளெல்லாம் உண்டாகும் என்று அமைச்சர் அவர்க்குச் சொன்னார். ஆழ்ந்து பல நாட்கள் சிந்தித்து பார்த்தார். அறிவிற்கு பொருந்தவில்லை, துறவு பூண்டார். அருட்தந்தை மிக அற்புதமாக புத்தரின் மனநிலையை நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார். சித்தார்த்தனாக இளவரசனாக இருந்த அந்த அரசிலம் குமரனுக்கு மூன்று கேள்விகள் வந்தது. நம்ம படிச்சிருக்கோம் புத்தருடைய வாழ்க்கை வரலாறு. எப்படி ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறது, முதுமையை தவிர்க்க முடியுமா, அல்லது மரணமில்லாமல் வாழ முடியுமா? இந்த மூன்று கேள்விகளுக்கும் புத்தர் எவ்வளவோ விடை தேடுவதற்காக முயற்சி செய்கிறார். ஆனால் அவருக்கு விடை கிடைக்கவில்லை. இத்தனைக்கும் அவருக்கு ஒரு சௌகரியம், இளவரசனாக இருந்ததனால அரச சபையில் அறிஞர்கள் இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள். அவர்கிட்டெல்லாம் திரும்ப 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 கேட்டு பார்க்குறார். அமைச்சர் என்ன சொல்கிறார்? அப்பா, அது தெய்வத்தால் வந்தது, ஊழ்வினையால் வந்தது. இந்த பதில் இளம் சித்தார்த்தனுக்கு எவ்வளவோ ஆழ்ந்து சிந்தித்து பார்த்து அறிவிற்கு கொஞ்சமும் பொருத்தமாக தெரியவில்லை. இன்றைக்கு இந்த மனிதன் துன்பப்படுகிறான் ஒரு நோயினால் என்றால் அதற்கு இறைவன் காரணம் என்றால், இறைவனோ அன்பும் கருணையுமானவன்னு சொல்கிறாங்க, எப்படி அவர் காரணமாக இருக்க முடியும்? அல்லது ஊழ்வினை என்கிறார்கள். இந்த மனிதனது ஊழ்வினை என்பது என்ன? இதெல்லாம் சிந்தித்து சிந்தித்து புத்தருக்கு எதுவும் பொருத்தமாக தென்படவில்லை. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? மேலும் இந்த அரண்மனையில் இருந்து கொண்டு இவ்வளவு சௌகரியங்கள், இந்த சுகபோக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு சௌகரியமான வாழ்க்கையில் இருந்து கொண்டு இந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்காது. அதனால் என்ன செய்கிறார் அவர்? ஒரு தனிமையை நாடி துறவு பூண்டு காட்டுக்கு போய் சிந்திக்கிறார். அதை தான் இன்றைக்கி மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் சொல்கிறாங்க, step out of your comfort zone. இதுலையா நீ ஜெயிக்கணும்னா முதல்ல உன்னோட சுகத்துலேருந்து வெளியில் வா, அதன் பிறகு தான் நீ ஜெயிக்க முடியும். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.